Hi students, welcome to Muppadai Training Academy. நீங்கள் நம்ம S I Ultimate சீரியஸில் அடுத்த எபிசோடாக நீங்கள் வந்து டெல்லி சுல்தான் பார்க்குறோம், சரியா? டாபிக் வைஸ் ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் பண்ணி குப்தாஸ் பார்த்துருந்தோம், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம டெல்லி சுல்தான் அடுத்த டாபிக் டெல்லி சுல்தானில் அஞ்சு வம்சம் இருக்குது, எல்லாத்தையுமே பார்க்க தான் போகிறோம், ஓகே. ஆ எப்பவும் போல் அதுக்கு முன்னாடி எப்பவும் போல் ஒரு இயர் சொல்லுவோம். அந்த இயரை வச்சு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஷின், ஓகேங்களா? அது ஒரு இயர், அந்த இயர் தொடர்பாக நீங்கள் என்ன ஈவெண்ட் வந்து நடந்தது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ண போறீங்க, சரிங்களா? லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் இருக்குது, அதுக்கும் ஆன்சர் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு இயர் அப்படின்னு என்ன பார்த்துக்கிட்டீங்கன்னா நைன்டி தேர்ட்டி நைன், ஓகேங்களா? இந்த இயர்ல சம்பந்தமா என்ன சம்பவம் நடந்தது? நீங்க ஹிஸ்ட்ரி தான் கனெக்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஹிஸ்ட்ரி கனெக்ட் பண்ணலாம், ஜாகிரபிக்கலாக ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா கனெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எதுனாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் நான் சொல்லவே இல்லை. நைன்டீன் தேர்ட்டி நைனோட என்ன ஈவெண்ட் எல்லாம் நடந்தது அதை கவர் பண்ணுங்க, ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேளாண்மையை கவனித்துக் கொள்ள ஒரு தனித்துறையை திவான் ஐ அமீர் கோஹி எந்த சுல்தானால் ஏற்படுத்தப்பட்டது? வேளாண்மை துறையை கவனிக்க, ஓகேங்களா? வேளாண்மை துறை, அதாவது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்காக மட்டுமே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட். நான் சொன்ன டெல்லி சுல்தான்ல நிறைய பேர் வந்து புதுசு புதுசாக டிபார்ட்மெண்ட் உருவாக்கியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பால்பன் ஒரு முத முதலாக ஒரு டிபார்ட்மெண்ட் கிரியேட் பண்ணியிருப்பாரு. அந்த டிபார்ட்மெண்ட் பால்பன் மட்டும் கிடையாது, பால்பன், முகமது பின் துக்ளக்கு, அலாவுதீன் கில்ஜி, அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் ஃபெரோஷா துக்ளக், எல்லாருமே தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் கிரியேட் பண்ணுவாங்க. எல்லாருடைய டிபார்ட்மெண்ட்டுடைய பெயர் மட்டுமே இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். திவானி ஐ, திவானி ஐ தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த லாஸ்ட் வார்த்தை மட்டும் தான் என்ன ஆகும்னா வேரி ஆகும். அமீர் கோஹி, ஓகே, இந்த திவானி ஐ அர்ஸ், அப்புறம் வந்து ரி ரியாசத், அப்புறம் வந்து ரசாலத், ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஷெர்ஷா சூர் டாபிக்ல வந்து நாலு டிபார்ட்மெண்ட்ஸ் வரும். ஓகே, இந்த லாஸ்ட் வார்த்தை மட்டும் வேறுபடும், அது தொடர்பாக பார்த்துருப்போம். அமீர் கோஹி அப்படின்னா அது வேளாண்மை சம்பந்தமான ஒரு துறை, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அமீர் கோஹி இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி திவானி ஐ அர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரியேட் பண்ணியிருப்பார், திவானி ஐ அர்ஸ். அப்போ அர்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராணுவத்துறை. ஓகே, அது உருவாக்குனது வந்து பால்பன் உருவாக்குவார். ராணுவத்துறை வந்து பால்பன் தனியாக உருவாக்குவார். இங்க யார் தனியா உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக், ஓகேங்களா? முதல் கொஸ்டினே முகமது பின் துக்ளக் பற்றி அவர் தான் உருவாக்கியிருப்பார். யார் சார் முகமது பின் துக்ளக் அப்படின்னா துக்ளக் வம்சத்துடைய இரண்டாவது மன்னராக இவர் இருப்பாரு. ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் இவருடைய ஆட்சி வந்து தொடரும், சரிங்களா? முன்னூத்தி இருபத்தி அஞ்சு முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. நான் எப்பவுமே வந்து முகமது பின் துக்ளக் கிளாஸ்ல சொல்லும் போது இவர் வந்து ஆர்சிபி டீம் பிளேயர் அப்படின்னு சொல்லி நம்ம நடத்துவோம். ஏன் ஆர்சிபி டீம் பிளேயர் அப்படின்னு சொல்லுவோம்னா, ஆர்சிபி டீம்ல எப்படி வந்து எல்லா திறமை, எல்லா பேட்ஸ்மேன், எல்லா பிளேயரும் இருப்போம், ஆனால் கப்படிக்க மாட்டாங்களா? அதே மாதிரி இங்கேயும் முகமது பின் துக்ளக் வந்து எல்லா திறமையும் இருக்கும், ஓகேங்களா? ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மூன்று முன்னெடுப்புல எடுப்பார். ஆனா மூன்றுமே மிகப்பெரிய தோல்வியில தான் போய் முடியும், ஓகேங்களா? அதுதான் அங்கே ஹைலைட். மூணு முக்கிய முடிவு, ஓகேங்களா? மூணுமே, ஏன் நாலு கூட சொல்லலாம், நாலு முக்கிய முடிவு, நாலுமே தோல்வி. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு தன்னுடைய கேபிட்டலை மாற்றுவார். ஓகேங்களா? அது தோல்வியில முடிஞ்சிடும். திருப்பி தேவகிரியிலிருந்து டெல்லிக்கே மாத்திடுவார். தேவகிரியுடைய இன்னொரு பேர் தௌலதாபாத், அதுவும் தோல்வி. முடிஞ்சதா? அடுத்து இவர் இந்த இந்த மன்னருடைய ஆட்சி காலத்துல உலகம் முழுவதும் செம்பு அப்படிங்கிற ஒரு உலோகத்துக்கு வந்து மிகப்பெரிய தட்டுப்பாடு ஏற்பட்டது. அதனால டோக்கன் கரன்சி என்று அழைக்கப்படக்கூடிய செம்பு அடையாள நாணயங்களை ரிலீஸ் பண்ணாரு. அதுவுமே தோல்வி. என்ன கரன்சிப்பா? டோக்கன் கரன்சி, அதுவுமே தோல்வி. ஓகே, அடுத்து என்ன பண்ணாரு அப்படின்னா, இப்படிதான் எல்லாமே நஷ்டத்துல போகுதே அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலா வரி விதித்தார். யாருக்கு வரி விதித்தாரு? தோஆப் பகுதியில். ஓகே, எந்த பகுதியில? தோ ஆப் சொல்லுவாங்க. தோ ஆப்னா எங்க இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல கங்கா யமுனா ரிவர் ஓடுது. அந்த பகுதி செல்வ செழிப்பான பகுதி. எவ்வளவு வரி போட்டாலும் பயப்பட கட்டுவாங்க. அந்த அளவுக்கு வரிய என்ன பண்றாரு இவர் அந்த டைம் மட்டும் கூடுதலா எக்ஸ்ட்ரா வரி போடுறாரு. ஆனா இவர் நேரமா இல்லைன்னா அந்த மக்களோட நேரமா தெரியாது. இவர் போட்ட நேரம் அந்த ஏரியால மழையே பெய்யல, மக்களை வரி கட்ட முடியுது. இது தெரியாம இவர் கப்பல் பண்ண மக்கள் எல்லாரும் கலகத்தில் ஈடுபட்டார். சரி, திருப்பி ஏதாவது நல்லது பண்ணுவேன், ஒரு மூளை ஃப்ரெஷ்ஷா இருக்கு, யோசிக்கிட்டே இருக்கு, ஏதாவது நல்லது பண்ணு நல்லது பண்ணு. லாஸ்டா என்ன பண்றாரு அப்படின்னா தக்காவி அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு இலவச லோன் கொடுத்தார். ஓகே, கடன் உதவி பண்ணார். அதுவுமே தோல்வி. ஏன் அப்படின்னா எல்லாரும் விவசாயி அல்லாதவன் தான் லோன் வாங்கிட்டு ஏமாத்தி போயிட்டான் அரசாங்கத்தை. அப்போ நாலு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்காரு, நாலு முடிவும் தோல்வி. ஆனால் நாலு முடிவுமே மிக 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 சரியான முடிவு. ஆனா இவர் நடைமுறைப்படுத்துற விதங்கிறது தவறா முடிஞ்சு முகமது பின் துக்ளக் வரலாற்று பிழையாக நம்ம பக்கம் நிற்கிறார். ஓகேவா? நல்ல மன்னர், ஒரு மத சார்பின்மை மன்னர், ஓகேங்களா, எல்லா திறமையுற்ற இருக்கக்கூடியவர். ஆனா ஒரு வரலாற்று பிழை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ற அளவுக்கு ஒரு மன்னரா வந்து நிற்கிறார். எனிவே ஓகேதா. இதுல வந்து பால்பன் பாத்தீங்கன்னா அடிமை வம்சத்தை சேர்ந்த மன்னர். ஃபெரோஷா துக்ளக் பார்த்தீங்கன்னா துக்ளக் வம்சம் சேர்ந்த, அலாவுதீன் கில்ஜி கில்ஜி வம்சம். ஆக்சுவலாக நான் டெல்லி சுல்தானை பத்தி இன்ட்ரோடக்ஷன் சொல்லியிருக்கணும், சொல்ல மறந்துட்டேன். டெல்லி சுல்தான் அப்படின்னா ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி இருபது வருஷம் இந்தியாவை ரூல் பண்ணுவாங்க, டெல்லியை தலைமையிடமா வச்சு. ஓகேங்களா? தொடக்கத்துல மொத்தம் அஞ்சு வம்சம் இருக்கும். ஓகே, தொடக்கத்துல மொத்தமே எத்தனை வம்சம்? அஞ்சு வம்சம் இருக்கும். ஏன்னா வரிசையா சொல்லணும். ஓகேங்களா? அது அரேஞ்ச் ஆர்டர் கூட கேட்பாங்க. ஓகேங்களா? அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி ஞாபகம் வச்சுக்கணும். முதலும் கடைசி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிமை, லோடி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம அரேஞ்ச் ஆர்டர் கேட்டால் சொல்லிடணும். ஓகே, தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபக், கடைசி மன்னர் இப்ராஹிம் லோடி. இந்த ரெண்டு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேற்படி டெல்லி சுல்தான் ஒவ்வொரு மன்னரை பத்தி நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? டெல்லி சுல்தான்ல ஒரே ஒரு பெண் ஒரு ரூல் பண்ணியிருப்பாங்க, ரஷ்யா சுல்தான் பேகம். அடிமை வம்சத்துல வருது கொஸ்டின் பார்க்கலாம். இதுதான் பேசிக் இன்ட்ரடக்ஷன் டெல்லி சுல்தான் டெல்லி சுல்தான் பத்தி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஏ. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் வாங்க. இப்பதான் சொன்னோம், அடிமை வம்சத்தை உருவாக்கியது யாரு?
டெல்லி சுல்தான் வம்சத்தை உருவாக்கியது யாரு? ரெண்டு பேரும் ஒரே ஒருத்தர் தான், குத்புதீன் ஐபக். இவருடைய ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி பத்து வரைக்கும் அஞ்சே வருஷம் தான் ரூல் பண்ணியிருப்பாரு. இவர் யாருடைய அடிமை அப்படின்னு கேட்டாங்கன்னா முகமது கோரியோடைய அடிமை. யார் சார் முகமது கோரி அப்படின்னா வெளிநாடுகளிலிருந்து படையெடுத்து அப்படியே படையெடுத்து வந்த ஒரு இஸ்லாமிய மன்னர் தான் முகமது கோரி. அவருடைய அடிமை தான் குத்புதீன் ஐபக். ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி என்ன ஆயிருக்கும் அப்படின்னா இது கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இவர் என்னதான் பண்ணாரு பார்க்கலாம். சரிங்களா? ரைட். தனது தலைநகரை லாகூர்ல இருந்து டெல்லிக்கு மாத்துறார். ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. தொடக்கத்துல கேபிட்டல் வந்து லாகூர் தான் இருந்தது. அந்த பகுதியில கைப்பற்றுவாங்க. லாகூர்ல இருந்து டெல்லிக்கு மாத்துனது குத்புதீன் ஐபக் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அதுக்கப்புறம் டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாத்துவாங்க, அது ஃபெயிலியர் ஆயிடும், திருப்பி டெல்லிக்கு மாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் லாஸ்டா லோடி வம்சத்தில் சிக்கந்தர் லோடி டெல்லியிலிருந்து ஆக்ராவுக்கு மாத்துவார். இப்படிதான் வந்து கேபிட்டல் மாத்துவாங்க. சரிங்களா? கடைசி தோல்வியடையும் போது ஆக்ரா தான் முடியும். அடுத்து குதுப்மினார் என்ற தூணுக்கு அடிக்கல் நாட்டினார். எஸ், கரெக்ட் தான். ஒரு பெரிய ஒரு தூண் இருக்கும், அது வரலாற்று மிக முக்கியமான ஒரு தூண். அந்த தூணுக்கு இவர் தான் அடிக்கல் நாட்டியிருப்பார். அந்த தூணுக்கு பெயர் வந்து குதுப் மினார் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருடைய நினைவாக இந்த குதுப் மினார் கட்ட ஆரம்பிச்சாங்க கேள்வி கேட்பாங்க. அதாவது சூஃபி துறவி அப்படின்னு சொல்லுவாங்க. சூஃபி துறவியின் நினைவாக குத்புதீன் ஐபக் அந்த குதுப்மினாருக்கு அடிக்கல் நாட்டினார். ஏன் சார் கெட்டி முடிக்கலையே அப்படின்னா, ஆமா, கெட்டி முடிக்கிற முன்னாடி இறந்து போயிட்டார். அப்ப யார் சார் கெட்டி முடிச்சது? அது ஒரு கேள்வி. அவருடைய மருமகன், அடுத்து வந்த மன்னர் அவருடைய மருமகன் இல்துமிஸ் கெட்டி முடிப்பார். அந்த கெட்டி முடிச்ச ஒரு தூணுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மாடி கட்டியிருப்பாரு ஃபெரோசா துக்ளக். ஓகேவா? அந்த ஒரே ஒரு குதுமினாரை பத்தி மட்டுமே மூணு மன்னர்கள் வராங்க, பிளஸ் ஒரு துறவியுடைய பெயர் வருது. ஓகேங்களா? பாருங்க, அப்ப நாலு பேருடைய பெயர் இந்த ஒரு குதுப்மினார் தூணை வச்சு படிக்கணும். ஓகேங்களா? குத்புதீன் ஐபக், இல்துமிஷ், அடுத்து வந்து நம்ம ஃபெரோசா துக்ளக், அடுத்து சூஃபி துறவியோட நினைவாக கட்டப்பட்டது. ஓகே, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அடுத்து லாகூரிலும் முல்தானிலும் நஸ்ருதீன் முகமதுவின் படையை வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு, இவர் வெற்றி பெறல. ஓகேங்களா? ஆனா அதனால தான் தலைநகரத்தை மாத்தி கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? அப்ப ஸ்டேட்மெண்ட் கேட்கிறாங்க, ஒன்னு ரெண்டு மட்டும் தான் சரி, மூணாவது தவறு. சரிங்களா? ரைட்டா? குத்புதீன் ஐபக்கத்தை பத்தி. அதே மாதிரி லாஸ்டா குத்புதீன் ஐபக் வந்து போலோ என்ற சௌஹான் விளையாட்டு விளையாடும் பொழுது குதிரை மேல இருந்து தவறி விழுந்து ஒரு மன்னர் இறந்து போயிடுவார். ஓகேங்களா? எப்படிப்பட்ட இறப்பு வருது பாருங்க. ரைட், அவ்வளவுதான். குத்புதீன் அதே மாதிரி ரெண்டு மசூதியை கட்டுவாரு. ஓகேங்களா? குவாத் உல் இஸ்லாம், அதே தின்கா ஜோப்ரா என்று டெல்லியிலும் அஜ்மீரிலையும் ஒரு இரண்டு மசூதிகளை இவர் கட்டுவார். ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்து இவருடைய பையன் தான் ஆட்சிக்கு வருவார். பையனை கொன்னுட்டு மருமகன் ஆட்சிக்கு வந்துருவார். ஓகே, அடுத்து ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டின், கம்பல்சரி இந்த மாதிரி கொஸ்டின் தான் எஸ்ஐ மாதிரியான எக்ஸாம்ல வரும். எஸ்ஐபிசி மாதிரியான எக்ஸாம்ல இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஆனா நிறைய பேர் படிக்காம விட்டுருப்பான். அதான் என்னது? தைமூர் படையெடுப்பு எந்த ஆண்டு நிகழ்ந்தது? ஓகே, தைமூர் அப்படின்னா அவங்க ஒரு இன மக்கள், ஆப்கானி பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு இன மக்கள். அவர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு டெல்லி சுல்தான் இருக்கும்போது அடிக்கடி இந்தியாவின் மீது படையெடுப்பாங்க. அதனாலதான் நம்ம முகமது பின் துக்ளக் வந்து கேபிட்டலையே மாற்றுவார். ஓகே, கடைசி அவர் நினைச்ச மாதிரியே துக்ளக் வம்சத்துடைய ஒரு மன்னர் ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் தைமூர்கள் படையெடுத்து வராங்க. வருஷம் தான் நமக்கு முக்கியம், புக்கில் வருஷம் தான் இருக்குது. ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தைமூர் படையெடுப்பு நிகழும். அந்த டைம்ல மன்னரா இருந்தது யாரு அப்படின்னா வம்சத்துடைய பேர் துக்ளக்கு, மன்னருடைய பெயர் நசுருதீன் துக்ளக். ஓகே, இந்த கேள்வி கேட்பாங்க. மன்னருடைய பெயர் நசுருதீன் துக்ளக். அவருடைய டைம்ல தான் தைமூர் படையெடுப்பு நிகழ்ந்தது. அப்புறம் துக்ளக் வம்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தைமூருடைய பிரதிநிதியாக தான் கிறிஸ்டிற்கான நியமனம் வந்து அவர் வந்து அடுத்த ஒரு வம்சத்தை உருவாக்குவார். அதுதான் சையது வம்சம். ஓகேங்களா, புரியுதா? ஓகே, இப்படிதான் வரலாறு ஆரம்பிக்குது. தைமூர் படையெடுப்பு நிகழ்ந்த வருஷம். அடுத்து பில்டிங்ஸ். ஓகே, ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம குப்த வம்சத்துல பில்டிங்ஸ் பெரிய அளவுக்கு படிக்க மாட்டோம். குகைகளை பத்தி படிச்சோம், அஜந்தா, எல்லோரா, இந்த மாதிரி குகைகளை பற்றி படிச்சோம். ஆனா இங்க நம்ம டெல்லி சுல்தான்ல பில்டிங்ஸ்னா சும்மா விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் பில்டிங்ஸ் இருக்கும். ஓகேங்களா, குத்புதீன் ஐபக் ஒரு மூணு பில்டிங்கு. ஓகேங்களா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்துமிஷையில பெரிய அளவுக்கு பில்டிங் இருக்காது. இவர் அலாவுதீன் கில்ஜி ஒரு பில்டிங் கட்டுவார், முகமது பின் துக்ளக் கொஞ்சம் சிட்டிஸ் கட்டுவார், ஃபெரோஷா துக்ளக் கொஞ்சம் கட்டுவார். ஓகே, இதே இது முகலாயர்களுடைய ஆட்சி காலம் போனீங்கன்னா நிறைய பில்டிங் வரும். ஷாஜகான் இருக்காரு பாருங்க, அவர் தான் எக்கச்சக்கமான பில்டிங் கட்டுவார். ஓகேங்களா, அங்க நிறைய பில்டிங் வரும், எல்லாருடைய மசூதி பேர் படிக்கணும். ஆனா இங்க டெல்லி சுல்தான்ல விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் பில்டிங்கும் ஊர் பேரையும் படிக்கணும். ஓகேங்களா, இப்போ அலாய் தர்வார்சா, இது நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், அந்த அலாய் ஏஎல் ஏஎல் ஆல இந்த வார்த்தையை வச்சுதான் நம்ம படிச்சுக்கணும். அலாய் என்ற வார்த்தைக்கு இணையான இங்க ஒரு வார்த்தை அலாவுதீன் கில்ஜி. ஓகேங்களா, அப்போ அலாய் தர்வார்சாவை கெட்டியவர் யார் அப்படின்னா இது ஒரு ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். ஓகே, இந்த ஆர்ச்சை வந்து கெட்டினது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அலாவுதீன் கில்ஜி தான் கெட்டியிருப்பார். ஓகேங்களா, அலாவுதீன் கில்ஜி தான் இந்த பில்டிங்கை கட்டிடுவார். அப்போ அலாவுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்ல போனா இவருடைய ஆட்சி காலம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறு, இருபதே வருஷம் தான் ரூல் பண்ணுவாரு. ஆனா இவருடைய ஆட்சி முறை வரலாற்றுல இன்னைக்கு வரைக்கும் நின்று பேசுது. ஓகேங்களா, என்னதான் பாப்ப ஒரு தோற்றத்திலும் இவருடைய குணநலத்திலும் இவர் ரொம்ப ரூடாக மோசமாக இருந்தாலும் இவருடைய ஆட்சி முறை ரொம்ப ரொம்ப திறம்பட இருந்தது. ஓகேங்களா, இவர் வந்து இந்தியாவின் எல்லைகளை வந்து அவரோட டெல்லி சுல்தானுடைய எல்லையை விரிவுபடுத்தினாரு. அந்த எல்லையை விரிவுபடுத்துறதுல இவருடைய முக்கியமான நோக்கம் லூட்டிங். லூட்டிங்னா கொள்ளையடிக்கிறது. ஓகேங்களா, அதாவது மற்ற நாடுகளிலிருந்து செல்வங்களை சுரண்டுறது. ஓகேங்களா, அப்படிதான் இவர் நிறைய இவரை பற்றி படிக்கும்போது நம்ம படிச்சிருப்போம். லிஸ்ட் அவுட் ஆஃப் the என்ன சொல்றது இன்வேஷன்ஸ். ஓகே, எந்தெந்த ஊர்ல படையெடுத்தார், ஓகே, எங்கெல்லாம் படையெடுத்திருப்பார் அப்படின்னா தேவகிரி இவருடைய முதல் படையெடுப்பு. அந்த படையெடுப்புக்கு பின்புதான் இவருடைய மாமனார், ஓகேங்களா, மாமனாரை கொன்று, மாமனார் வந்து மாமனாருடைய பெயர் வந்து ஜலாலுதீன் கில்ஜி, அவர் தான் கில்ஜி வம்சத்தை உருவாக்குவார். அவரை கொன்னுட்டு அலாவுதீன் கில்ஜி, ஓகேங்களா, காரா என்ற பகுதியின் ஆளுநராக தொடக்கத்தில் இருந்திருப்பார். தொடக்கத்துல வந்து மருமகன் வந்து எப்படி இருப்பார், சின்னவராக இருக்கும்போது காரா அப்படி ஒரு சின்ன பகுதியில் ஒரு பதான் ஒரு பகுதியில வந்து ஒரு மாகாணத்துடைய ஆளுநராக இருந்தவர். மாமனார் தான் கூப்பிட்டு தேவகிரி படையெடுத்து போப்பா அப்படின்னு சொல்லுவார். அவரும் போவார், வெற்றி பெறுவார். தேவகிரியில யாதவ வம்சத்துல ராமச்சந்திர யாதவ மன்னரை தோற்கடிச்சுட்டு வருவார். வந்த உடனே ஜலாலுதீன் கில்ஜியை கொன்னுட்டு அவர் அரியணையில் உட்கார்ந்து மன்னராயிருவார். ஓகே, நிறைய முறை மாற்றம் கொண்டு வருவார். ஓகேங்களா, அதாவது சூதாடுறது, மதுபானங்கள், போதைப் பொருட்கள் தடை விதிப்பார். ஓகேங்களா, இவருடைய படையெடுப்பு சொல்ல மாட்டார். தேவகிரி, ஓகேங்களா, ரந்தம்பூர், சித்தூர். சித்தூர்னா அங்கே ராஜஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய சித்தூர், அங்கதான் நம்ம பத்மாவதி ராணியை கூட பிரச்சனை ஏற்படும். ஓகே, இந்த சித்தூர், அப்புறம் அப்படியே இங்கே வந்துட்டா மால்வா பகுதி. ஓகே, அதுக்கப்புறம் கீழே வந்து எல்லாத்தையும் தன்னுடைய படைத்தளபதி மாலிக் கஃபூர் கிட்ட ஒப்படைச்சிருவார். ஓகேங்களா? அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சாரி இந்த காக்கத்திய வம்சம். ஓகே, இந்த வாராங்கல் பகுதி காக்கத்திய வம்சம், துவார சமுத்திரா. ஓகே, இந்த பகுதியில லாஸ்டா நம்ம ஊர் மதுரை பாண்டிய வம்சத்தை தோற்கடித்து மாலிக் கஃபூர் ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு வரைக்கும் படையெடுப்புகள் தொடரும். இப்போ ஆரம்பிச்சு. ஓகேங்களா? அப்படியே படையெடுப்புகள் மாலிக் கஃபூர் தலைமையிலும் அலாவுதீன் கில்ஜி படையெடுப்புகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அலாவுதீன் கில்ஜி அவருடைய நிர்வாகம் பார்க்கணும், தாக் முறை. ஓகேங்களா? இந்த மாதிரி முறைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். ஓகேவா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் மங்கோலிய ஆட்சியாளரை பற்றி கூறுகிறது. ஓகேங்களா? மங்கோலிய ஆட்சியாளர் செங்கிஸ்கான். ஓகே, அதாவது உலகமே கண்டு அஞ்சக்கூடிய ஒரு மன்னர்கள் ஒருத்தர் தான் செங்கிஸ்கான். ஓகே, எதிராக மத்திய ஆசியாவின் குவாரிசிம் ஷா ஜலாலுதீனுக்கு ஆதரவளிக்க மறுத்து இந்தியாவை காப்பாற்றியவர் யார்? பெரிய கொஸ்டின் மாதிரி இருக்கும், ஆனால் சிம்பிளான விஷயம் தான், ஒன்றும் இல்லப்பா. மங்கோலிய நாட்டு மன்னர் தான் சங்கிஸ்கான். வந்து உலகமே நடுங்குப்பா, அவன் படையெடுத்து போனால் அந்த நாடு வந்து சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மன்னருடைய படையெடுப்பு. ஓகே, போன தடவை எஸ்ஐ கொஸ்டின். ஓகே, இந்த மேட்ச் the ஃபாலோயிங்ல வந்தது. ராஜபுத்திரர்கள், மங்கோலியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முகலாயர்கள் சொல்லிட்டு ஒரு நாலு பேர், அந்த சைடு சங்கிஸ்கான் அந்த மாதிரி மன்னர்களுடைய பேர் இருந்தது. ஓகே, அப்போ இவர் வந்து மங்கோலியர். இவர் உலகமே அஞ்சு இவருடைய படையெடுப்பு, ஏன்னா அந்த நாடு வந்து சீரழிஞ்சு போயிடும். அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒரு மன்னரை துரத்திக்கிட்டே வராரு. எந்த மன்னர் துரத்திக்கிட்டே வராரு? இவர் மன்னருடைய பேர் இதுதான், குவாரிசிம் ஷா ஜலாலுதீன். ஓகே, இந்த குவாரிசிம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து சேர்ந்த ஜலாலுதீன் மன்னரை துரத்திக்கிட்டே வராரு நம்ம யாரு, செங்கிஸ்கான். ஓகே, இந்த மன்னர் நேரா வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல அடிமை வம்சத்தை சேர்ந்த சம்சுதீன் இல்துமிஷ் அவர் வந்து ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் ரூல் பண்றாரு. யாருப்பா அவரு? குத்புதீன் ஐபக்குடைய மருமகன். சரிங்களா? மருமகன் தான் மன்னராவாரு. அவர்கிட்ட வந்து அடைக்கலம் கேட்கிறாரு. அப்போ யோசிக்கிறார் இல்துமிஷ், இவனுக்கு அடைக்கலம் கொடுத்தா அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது, அடைக்கலம் கொடுத்தாலும் சங்கிஸ்கான் வந்து நம்மளை சூறையாட்டி போனான்னா நாடு சின்ன பின்னமாயிரும், இப்போ நம்ம நாட்டை தான் வலுப்படுத்தணும்னு சொல்லிட்டு டாக்டிக்கா ஸ்ட்ராட்டஜிக்கலா குவாரிசிம் ஷா ஜலாலுதீனுக்கு அடைக்கலம் கொடுக்க மறுத்துட்டார். அப்படி மறுத்ததுனால சங்கிஸ்கான் வரலப்பா அப்படின்னா அப்புறம் அதனாலதான் இந்தியாவை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை உண்டு. ஓகேங்களா? அதுதான் இல்துமிஷ் வந்து இந்தியாவை காப்பாற்றியவர் அப்படின்னு சொல்லுவாங்க சங்கிஸ்கானிடம் இருந்து. சரிங்களா? ரைட்டா? முடிஞ்சதா? ரைட், இதுதான் அந்த கதை. இதுல இல்துமிஷ் வந்து இவருடைய மச்சான் அப்படின்னா குத்புதீன் ஐபக்குடைய மகன், தத்து மகன், பையன் கிடையாது குத்புதீன் ஐபக்கு. ஓகே, இதுதான் பொண்ணு தான். அதாவது ஆரம் ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் உண்டு. அந்த பையனை கொன்னுட்டு தான் இல்துமிஷ் வந்து ஆட்சிக்கு வருவார். ஓகே, அதே மாதிரி இல்துமிஷ் தான் இக்தா முறையை கொண்டு வருவார். இது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் வச்சுக்கோங்க. எப்படி இல்துமிஷ் தான் என்ன முறை, இக்தா முறையை கொண்டு வருவார். இல்துமிஷ் அடிமையின் அடிமை என்று அழைக்கப்படுவார். அதே மாதிரி குத்புதீன் ஐபக் வந்து லேக்ஸ் பாக்ஸா என்று அழைக்கப்படுவார். லட்சங்களை வாரி வாரி தூக்கி எறிவார் நாணயங்கள் தான் லேக்ஸ் பாக்ஸா. இவர் வந்து அவருக்கே அடிமையினால அடிமையின் அடிமை என்று அழைக்கப்படுவார் இல்துமிஷ். ஓகேங்களா? மேற்படி ஒரு கட்டினதெல்லாம் பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த ரஷ்யா சுல்தான் பேகம் இருக்கு பாருங்க, அவரை பத்தி கொஸ்டின் வைக்கலாம்னு நினைச்சேன், வைக்க முடியல. இந்த ரஷ்யா சுல்தான் பேகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய முதல் பெண் ஒரு ஆட்சியாளராக அமைஞ்சிருப்பாங்க. ஓகே, யோசிச்சு பாருங்க. ஓகே, நம்ம நாட்டுல இதுக்கு முன்னாடி குப்தாஸ் ரூல் பண்ணியிருக்காங்க, குஷானா நிறைய பேர் ரூல் பண்ணியிருக்காங்க, யாருமே பெண்கள் ஆட்சி புரியல. ஆனா முதல் முறையாக டெல்லி சுல்தான்ல ரஷ்யா சுல்தான் பேகம் தான் இந்தியாவில் முதல் உமன் ரூலரா இருப்பாங்க. ஓகேங்களா? முதல் பெண் ஆட்சியாளராக இருப்பாங்க. கொஞ்சம் வருஷம் தான் இவருக்கு எதிராக நிறைய சதி திட்டங்கள்லாம் தீட்டப்படும். நம்ம அந்த கிளாஸ் கிளாஸ்ல பேசலாம். அடுத்து மாம்லுக் அரச வம்சத்தை சேர்ந்தவர்களில் தவறானவற்றை தேர்ந்தெடு அப்படிங்கிறாரு. சார் என்ன சார், அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி அஞ்சு வம்சம் பேர் தானே சொன்னீங்க, திடீர்னு என்ன சார் மாம்லுக் வம்சம் அப்படின்னு சொல்றாங்கன்னா கொஞ்சம் லெவன்த்து புக்கை படிச்சீங்கன்னா இந்த வார்த்தை தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ அந்த அடிமை என்பதுடைய வேறு பெயர்கள் பண்டகன், ஓகேங்களா, மாம்லுக், இல்பாரி. இல்பாரிங்கிறது வந்து ஒரு பழங்குடியின வம்சத்தை சேர்ந்தது தான். அது கூட அடிமை வம்சத்துக்கு இன்னொரு பெயர் தான். அப்போ அடிமை வம்சத்துக்கு ரெண்டு பெயர்கள் உண்டு. ஒன்று மாம்லுக் வம்சம் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா இல்பாரி வம்சம் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ மாம்லுக் அரச வம்சத்தை சேர்ந்தது யாருன்னா அடிமை வம்சத்தை சேர்ந்தவர்கள் தவறானது கேட்கிறாங்க. இப்போ அடிமை வம்சம் நான் சொன்னேன், அடிமை வம்சம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு வரைக்கும் அடிமை வம்சம் தான். ஓகே, அதுல முக்கியமான மன்னர்களை வரிசை சொல்ல போனா குத்புதீன் ஐபக், ஆரம் ஷா, இல்துமிஷ், அதுக்கப்புறம் தான் இல்துமிஷுடைய பொண்ணு தான் பையன் ஒருத்தன் வருவான் ருக்குதீன் ஃபெரோஸ், அதுக்கப்புறம் பொண்ணு தான் ரஷ்யா சுல்தான் பேகம். அதுக்கப்புறம் நிறைய மன்னர்கள் நிறைய ஆட்சி வந்துட்டே இருக்கும். நிறைய நிறைய நிறையான ஒரு ஆட்சியை பால்பன் கொடுப்பார். அதுக்கப்புறம் கைமூர், அப்புறம் இந்த மாதிரி வந்து லாஸ்ட் மன்னர்களோட என்ன என்ன முடிஞ்சிடும் அப்படின்னா அடிமை வம்சம் முடிஞ்சிடும். அப்போ இதில் அடிமை வம்சத்தை சேராதவர் யாருன்னு கேட்கிறாங்க. குத்புதீன் ஐபக் இவர் அடிமை சேர்ந்ததுதான், இல்துமிஷ் இவருடைய மருமகன் சேர்ந்தவர் தான், பால்பன் கடைசியா மிகப்பெரிய விஷயத்துக்கு வந்தது பால்பன் தான். இதுலேயே பேர் முகமது பின் துக்ளக், துக்ளக்னு பேர் இருக்கு. இவர் தான் என்ன கிடையாது, அடிமை வம்சத்தை சேர்ந்தவர் கிடையாது. அப்ப ஆன்சர் எது தவறானதா கேட்கிறாங்க, நாலு தான் தவறானது, டி ஆன்சர் நாலு மட்டும் அப்படின்னு அர்த்தம். சரியா? கொஸ்டின் நல்ல தெளிவா வாசிக்கணும். மம்லுக் அந்த வார்த்தையை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மம்லுக் அப்படின்னா இன்னொரு பேர் என்ன சொன்னேன், இல்பாரி இருக்கு. ஓகே, இன்னொரு பேர் என்னப்பா இருக்குது, இல்பாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரிங்களா? ரைட். அடுத்து பொறுத்துக. பொறுத்துக்களை பாருங்க. ஒவ்வொரு மன்னருடைய கால அளவு படிக்கணும், கம்பல்சரி படிக்கணும். சரிங்களா? நிறைய பேர் படிக்காம ஸ்கிப் பண்ணுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் படிக்கணும்னு சொல்றத விட ஜஸ்ட் பாருங்க, பார்த்தீங்கன்னாலே ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, யாருக்கு அடுத்து யாரு, யார் எப்போ கையை விட்டாங்க, யார் யாரை கொன்னாங்க, இதெல்லாம் இந்த க கதையை மட்டும் நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீயே அசியூம் பண்ணி ஒரு இயரை வந்து தோராயமா, அதுவும் மேட்ச் தான் ஃபாலோயிங் கேட்டால் கோடி புண்ணியம் தான், ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். ஓகே, இப்போ இதில் பாருங்கிறேன், இதில் வந்து நீ எல்லா மன்னரையெல்லாம் வாசிப்பாரு, இதில் யார் ஃபர்ஸ்ட் யார் ரெண்டாவதாக இருப்பாங்க அப்படி கடைசியாக இருப்பாங்க யோசிப்பாரு. பால்பன், அலாவுதீன் கில்ஜி, கிசிர் கான், முகமது பின் துக்ளக், சிக்கந்தர் லோடி. லோடி தான் கடைசி வம்சம். அப்போ லோடி மன்னர் தான் இருக்கிறதுலே கடைசியா இருப்பார். ஓகேங்களா, லோடி மன்னர் தான் மொத்த அஞ்சு பேர்ல கடைசி மன்னர். அப்போ வருஷங்கள்ல எது ரொம்ப லாஸ்டா வரக்கூடிய வருஷம்னா எது பாருங்க, இரநூறு, நானூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு வருது. அப்போ இதுதான் கடைசி. அப்போ கண்ணை மூடிட்டு போட்டு ஏக்கு ஃபைவ், நீ வேற எதுவுமே யோசிக்காதப்பா. லோடி வம்சத்துல ஒரே ஒரு மன்னர் தான் இருக்கார், ரைட். அப்படியே முன்னாடி வா, தொடக்கத்தில் கூடிய மன்னர்னா யாரை சொல்லுவாங்க? கிசிர் கான் தான் சையது வம்சம் தான். ஓகே, நம்ம துக்ளக்கு துக்ளக் வம்சம், கில்ஜி கில்ஜி வம்சம், பால்பன் தான் அடிமை வம்சம் சொன்னேன், அடிமை வம்சம் இருந்தவர். அப்போ நல்ல ஆரம்பமான ஒரு வருஷம்னு நானூறு கிடையாது, முந்நூறு கிடையாது, இரநூறு கிடையாது, இரநூறுக்கு முன்னாடி இங்க இருக்குது, இரநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. அப்போ பால்பன் தான் ஒன்று. அப்போ ஏக்கு ஃபைவ், ஈக்கு ஒன்று, அப்போ ஃபைவ் லாஸ்ட் ஒன்னுல முடியக்கூடிய ஆப்ஷன் பாருங்க, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அடிச்சு தூக்கி போட்டு வந்துட வேண்டியதான். ஆனா நீ வெறும் சிக்கந்தர் லோடிக்கு ஃபைவ் போட்டேன்னா மூணு ஆப்ஷன் இருக்குது, மூணு ஆப்ஷன் இருக்குது. சரியா, யோசிச்சு பார்க்கணும். ஓகே, இல்லை நான் அலாவுதீன் கில்ஜிக்கு நான் வருஷம் சொல்லிட்டேன், கரெக்டாக இருபது வருஷம் இருக்கும். அலாவுதீன் கில்ஜியோடைய கேப் வந்து கரெக்டாக இருபது வருஷம் இருக்கும். அப்போ நீ பா யோசிச்சு பார்த்தோன்னா தொண்ணூற்றி ஆறுலேருந்து பதினாறு வரைக்கும். ஓகே, நான் சொன்னேன். ஓகே, அடுத்து நீ வேற எது லாஜிக் படி வந்தா முகமது பின் துக்ளக் கூட சொன்னேன், இருபத்தஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட இது ரூல் பண்ணுவார், இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் நாலு. சரிங்களா, கிசிர் கான் தான் சையது வம்சத்தை உருவாக்குவார், கொஞ்ச காலம் தான் சையது வம்சம் மூணு. Okay, five four three two one, five four three two one answer. Okay, இதே மாதிரி எல்லா மன்னர்களுடைய காலங்களை ஒரு தோராயமாக பார்த்து வச்சுக்கோங்க. எப்போட்டு எப்போ நான் ஒரு லாஜிக் ஒரு ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க, பதினாறு பதினாறு அப்படி ஆரம்பிக்க. அப்போ என்னது, சையது வம்சம் உருவானதே பதினாலு பதினாலு, கிசிர் கான் உருவானது. ஓகே, இருபது வருஷம் கரெக்டாக வேற அலாவுதீன் கில்ஜி. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அதுக்குள்ள இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதை நம்ம சிம்பிளாக பார்த்து வச்சுக்கிட்டா போதும், அது எக்ஸாம் போய் டக்குன்னு படிச்சுன்னு மைண்டுக்கு வந்துடும். ஆனால் இயர் கம்பல்சரி கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. உட்காந்து முட்டி முட்டி மனப்பாடம் பண்ணாத, பேசிக்காக பார்த்து படிச்சுக்கலாம். அடுத்து அலாவுதீன் கில்ஜியால் தோற்கடிக்கப்பட்ட யாதவ அரசர் யார்? நான் சொன்னேன், அலாவுதீன் கில்ஜியோடைய முதல் படையெடுப்பு யாதவ சரி தேவகிரி மன்னர் தான். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறுல தான் படையெடுத்து போவார். ராமச்சந்திர யாதவ் சொல்லுவாங்க. ஓகே, தேவகிரி ராமச்சந்திர யாதவ் இவர் தான் வந்து மாமனார் அனுப்பி வைப்பார். தோற்கடிச்சு தோற்கடி கொல்ல மாட்டார், ராமச்சந்திர யாதவ் உயிரோட தான் இருப்பார். நான் உனக்கு இனிமேல் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கணும்னு சொல்லுவார். திருப்பியும் ஒரு தடவை வந்து ராமச்சந்திர யாதவ் வந்து நான் இனிமேல் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லுவார், அப்ஜெக்ஷன் தெரிவிப்பார். திருப்பியும் தேவகிரி மீது ரெண்டு முறை படையெடுத்திருப்பாங்க. தொடக்கத்தில் ஒரு தடவை, பின்னாட்டு இப்போ ஒரு பத்து வருஷம் கழிச்சு இன்னொரு தடவை நடக்கும். ஓகே, அதுல தேவகிரியில எந்த நாட்டு மன்னர் ரூல் பண்றாங்க, எந்த வம்சம் ஞாபகம் வச்சுக்கணும், யாதவ வம்சம். இதே மாதிரி வாராங்கல் பகுதியில, ஓகேங்களா, எந்த பகுதியில, வாராங்கல் அப்படிங்கிற பகுதியில யார் ரூல் பண்ணுவா அப்படின்னா காக்கத்தியா வம்சம் ரூல் பண்ணுவாங்க. ஓகேங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துவார சமுத்ரா அப்படிங்கிற பகுதியில, துவார சமுத்ரா அப்படிங்கிற பகுதியில வந்து யார் ரூல் பண்ணுவாங்க? இந்த வம்சத்தோடைய பெயர் மேட்ச் அப்புறம் கேட்கலாமா, எக்ஸ்பெக்டட் கொஸ்டின். ஹொய்சாலா வம்சம்.
ஹொய்சாலா வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் மதுரையில யாரு அப்படின்னா பாண்டியர்கள். மதுரையில பாண்டியர்கள். ஓகே, இந்த மாதிரி எந்த ஊரை சேர்ந்தவர்கள் என்ன வம்சங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, பின்வருவனவற்றில் யாரு மொராக்கோ நாட்டு பயணின்னா சார் மன்னர்களுடைய பேரை விட்டு திடீர்னு பயணியோட பேரை கேட்குறீங்கன்னா, எஸ், டெல்லி சுல்தானுக்கு அப்புறம், அதுவும் டெல்லி சுல்தான் ஆரம்பிச்சதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சுக்கு அப்புறம் நிறைய நிறைய பயணிகள் இந்தியாவுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம குப்தா வம்சத்துல ஒரே ஒரு பயணி ஃபாகியான் வருவார், சந்திரகுப்தா டூ டைம்ல சொல்லியிருந்தேன். இங்க டெல்லி சுல்தான்ல ரொம்ப முக்கியமான பையன் இவர் தான், மொராக்கோ நாட்டு பயணி இபின் பதுதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த மொராக்கோ நாட்டு பயணி இபின் பதுதா. இவர் கரெக்டாக யாரோட டைம்ல வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்சிபி பிளேயர் இருக்கார்ல முகமது பின் துக்ளக், அவருடைய டைம்ல தான் வருவார். அவருடைய டைம்ல வந்து இவர் வந்து மொராக்கோ நாட்டு பயணி வந்து அவர் ஊர்ல கேள்விப்படுவார், இந்தியாவை பத்தி கேள்விப்படுவார். இந்தியாவில் டெல்லி என்ற ஒரு மாபெரும் நகரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பாரு. டெல்லி நகரத்திற்கு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போயிட்டு வந்துடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப்பா இவர் படிச்சிருப்பார். படிச்சுட்டு டெல்லியை போய் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காரு. இவர் போன நேரம் தான் அந்த கேபிட்டலை மாத்திருக்காங்க. கரெக்டா இவர் போன நேரம் தான். அப்போ டெல்லி போய் பார்த்துட்டு, ஐயோ என்னடா நம்ம படிக்கும்போது டெல்லி ஆவு ஆவுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ டெல்லியை பார்த்தா ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வியந்து போய் அவருடைய குறிப்புகள் அப்பவே எழுதி வச்சிட்டாரு. என்ன அப்படின்னா, டெல்லி கைவிடப்பட்ட நகரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி வச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் தெரிய வருது கேபிட்டல் தான் மாத்திட்டாங்க, திருப்பி இங்கிருந்து இப்போ மாத்துனாங்க. அப்போ நிறைய சொல்லியிருக்காரு, டெல்லியிலிருந்து தேவரி போவதற்கு எத்தனை நாட்கள் ஆகும்னு நிறைய விஷயங்கள் வந்து தன்னுடைய குறிப்புகள்ல மொராக்கோ நாட்டு பயணி இபின் பதுதா எழுதி வச்சிருக்காரு. இதே மாதிரி பாண்டிய நாட்டு பயணிக்கு பாண்டிய நாட்டுல வந்திருப்பார் தான் மார்க்கோ போலோ. ஓகேங்களா, இவர் வந்து வெனிஸ் நாட்டு பயணி, அவர் வந்து பாண்டிய வம்சத்துல வந்திருப்பார், வெனிஸ் நாட்டு பயணி. ஓகேங்களா, வாஸ்கோடகாமா நமக்கே தெரியும், போர்ச்சுகீசிய நாட்டை சேர்ந்து ஐரோப்பியர்கள் முத முதல்ல வந்தவங்க. இது ஆயிரத்தி நானூறுகளில் வந்திருப்பாங்க. சரிங்களா, வெளிநாட்டுகளுடைய பயணிகளுடைய பெயர் தெரிஞ்சுக்கணும். அடுத்து லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஓகேங்களா, இந்த மாதிரி டெல்லி சுல்தானை தோற்றுவித்தது எண்டிங் படிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு வம்சத்தையும் தோற்றுவித்தவர் எண்டிங், தோற்றுவித்தவர் எண்டிங் படிக்கணும். ஓகேங்களா, ஒவ்வொரு வம்சத்திலையும் அதன் அடிப்படையில் கடைசி வம்சமான லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு படிக்கணும். ஓகேங்களா, இப்போ யார் தோற்றுவித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகலூல் லோடி தான் தோற்றுவித்திருப்பார். பகலூல் லோடி என்ன சார், எப்படி சார் இவர் தோற்றுவித்தார்? ஒவ்வொரு வம்சத்தையும் தோற்றுவிப்பதற்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கதைகள் இருக்கும்பா. கதையை நீ படிச்சா இஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கில்ஜி வம்சம் தோற்றுவிப்பதற்கு ஜலாலுதீன் கில்ஜிக்கு ரொம்ப நாள் ஆசை. பால்பன்கிற அடிமை வம்சம் மன்னர் இருக்கும் போதே ஜலாலுதீன் கில்ஜிக்கு மன்னராகணும் ஆசை. ஆனால் பால்பன் திறமையா வந்து ஸ்ட்ராங்காக ரூல் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் கில்ஜியெல்லாம் மன்னராக முடியாது. இப்போ பால்பன் இறந்ததுக்கு அப்புறம் வாரிசுகள்லாம் அரைக்குறையாக தான் கைமூறு கை கூபாத்தெல்லாம் திறமை இல்லாததுனால கடைசி கைமூறு வந்த சின்ன பையனை கொன்னுட்டு நம்ம ஜலாலுதீன் கில்ஜி மன்னராக மாறுவார். எத்தனை வயசுல அவர் மன்னராகும் போதே அவருக்கு எழுபது வயசு என்னமோ. ஓகே, யோசிச்சுப்பார். ஓகே, அப்போ அந்த அளவுக்கு வயதான டைம்ல தான் மன்னரே ஆயிருப்பார். இப்படி ஒவ்வொரு வம்ச உருவாக்கத்துக்கும் ஒரு கதை இருக்கு. அதே மாதிரி லோடி வம்ச உருவாக்கம் என்ன கதை அப்படின்னா, சையது வம்சத்துடைய கடைசி மன்னர். ஓகேங்களா, சையது வம்சத்துடைய கடைசி மன்னர் தான் அலாவுதீன் ஆலம் ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் வருவார். ஓகேங்களா, அப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு அவருடைய தளபதியை பார்ப்பார். தளபதி தன்னையோட சிறந்தவராக இருப்பார். அப்போ வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு மன்னர் தன்னுடைய பதவியை விட்டு கொடுக்குறார். சார், யாருமே விட்டு கொடுத்ததையா? உண்மையாப்பா, யாருமே தன்னுடைய பதவி விட்டு கொடு விட்டு கொடுத்ததே கிடையாது. மேபி விட்டு கொடுத்தா கூட தன்னுடைய பையனுக்கு தான் விட்டு கொடுப்பார். ஓகே, வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் இங்க வரலாற்றில் முதல் முறையாக, முதலும் கடைசியுமே நான் சொல்லுவேன், ஓகேங்களா, தன்னுடைய பதவியை தன்னுடைய தளபதிக்காக விட்டு கொடுத்திருக்கார். தன்னை விட தன்னுடைய தளபதி வந்து ஆக சிறந்தவன்பா. ஓகே, நான் மன்னராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு மன்னர் பதவி விட்டு தன்னுடைய தளபதியான பகலுலோடிக்கு ஒப்படைச்சிடுவாரு. அந்த பகலுலோடி தான் அடுத்த வம்சத்தை உருவாக்குறாரு, பகலுலோடி. ஓகே, அப்புறம் வரிசை வாரிசு பகலுலோடியுடைய பையன் தான் பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி. சிக்கந்தர் லோடியுடைய பையன் தான் கடைசி டெல்லி சுல்தானுடைய மன்னர் இப்ராஹிம் லோடி. இந்த இப்ராஹிம் லோடி டைம்ல தான் இப்ராஹிம் லோடி டைம்ல தான் முதலாம் முதலாம் பானிபட் போர் மிகப்பெரிய அளவுக்கு நடக்கும். ஓகேங்களா, இப்ராஹிம் லோடி தான் கடைசி டெல்லி சுல்தான் மன்னராக அறியப்படுகிறார். ஓகேங்களா, மொத்தமா ஒரு பத்து கொஸ்டினை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சிட்டோம். டெல்லி சுல்தான் எல்லாமே கவர் பண்ற மாதிரி தான் பார்த்துட்டோம். சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டும் எல்லாம் கவர் பண்ணிட்டேன். எல்லா அடிமை வம்சம், எல்லா வம்சம், நிர்வாகத்தில் பார்த்துட்டோம். ஓகேங்களா, டிராவலர் பற்றி பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே, ரைட். இப்போ எப்போ போல ஒரு அஞ்சு கேள்வி அஞ்சு கேள்வி கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா கமெண்ட் பண்ணுற கொஸ்டின் காமிக்கிறேன். ஓகேங்களா, டெல்லி சுல்தான்ல இருந்து. ரைட், என்ன அஞ்சு கேள்வி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எல்லாருமே என்ன பண்ணுங்கன்னா, குத்புதீன் ஐபக் ஒரு தூணை வந்து கெட்ட ஆரம்பிச்சார், அது எந்த தூண் அப்படிங்கிறது, என்ன தூண்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்க. First question. ரெண்டாவது கொஸ்டின், இக்தா முறையை யார் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு கேட்டேன். ஓகேங்களா, சொன்னேன், சொல்லிட்டேன், நடத்தும் போது சொல்லிட்டேன். இக்தா முறையை யார் அறிமுகப்படுத்தினார் அதை கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின், ஏதாவது ஒரு மன்னருடைய கால அளவு கேட்கணும். அதுல வந்து முகமது பின் துக்ளக்குடைய ஆட்சி காலம் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க, மூணாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின், சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின், சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் ஃபைனல் அஞ்சாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலாய் தர்வார்சா என்ற கட்டிடத்தை ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும், அந்த கட்டிடத்தை கட்டியது யார் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்டா ஃபைனலாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின், அந்த கொஸ்டினை நீங்க கமெண்ட் பண்ண போறீங்க. ஓகே, எளிமையான கொஸ்டின் தான். முதலாம் பானிபட் போர் நடந்த ஆண்டு என்ன ஆண்டு கமெண்ட் பண்ணுங்க. வெறும் ஆண்டை மட்டும் கமெண்ட் பண்ணாம இந்த ஒரு போருக்கு டேட்டோட படிக்கணும், டேட்டையும் கமெண்ட் பண்ணுங்க. எந்த மாதம் எந்த தேதி நடைபெற்றது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த டாபிக் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்த டாபிக் வந்து விஜயநகரம் பாமினி, இந்த ரெண்டு டாப்பிக்கையும் கம்பைன் பண்ணி நம்ம கொஸ்டின் போடலாம். சரிங்களா, ரெஃபர் பண்ணி படிச்சு வச்சுக்கோங்க. கொஸ்டின் பண்ணும்போது நீங்கள் அப்படியே சேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, thank you.